Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, ஜூன் மாதம், விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பதினாறாம் நாள் பதினாறாம் நாள் பஞ்சமி திதி ஒன்று ஒரு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு சஷ்டி திதி வந்துடுது. இன்றைக்கி மக நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், கந்த பஞ்சமி. இன்று கந்த பஞ்சமி. ராஜபாளையம் பெத்தநல்லூர் ஸ்ரீ மயூரநாதர் உற்சவம் ஆரம்பம். அமர்ந்த நாராயண குரு பூஜை. ராமநாதபுரம் கோதண்டராமர் கருட வாகனத்தில் பவனி இன்று. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது கேது செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. மனசாட்சி செய்யும் சித்திரவதையே ஆன்மாவின் நரகம். ஒருத்தருக்கு நேரில் என்ன வேணால் செய்யலாம், ஆனால் அவன் மனசாட்சிக்கிட்ட அவன் தோற்று தான் போவான். எல்லாமே நல்லது செய்கிறோமா கெட்டது செய்கிறோமாங்கிறது ஒவ்வொருத்தருக்குமே, எனக்குமே அதுதான். நாம் வந்து நல்லது செய்கிறோமா கெட்டது செய்கிறோமாங்கிறது வேறு. ஆனால் அவன் அவன் மனசாட்சிக்கு தெரியும் நல்லது செய்கிறோமா கெட்டது செய்கிறோமா என்னான்றது. அவங்க மனசாட்சியே அவங்கள கொன்னுரும். அதுக்கு தான் சொல்கிறாங்க. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஆறு பதினைந்து டு ஏழு பதினைந்து, மாலை நாலு நாற்பத்தைந்து டு ஐந்து நாற்பத்தைந்து. கௌரி நல்ல நேரம் ஒம்பது பதினைந்து டு பதின் பத்து பதினைந்து, மாலை ஏழரை டு எட்டரை. சஷ்டி திதி சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கரணம் ஒம்பது டு பத்தரை, ராகு காலம் ஏழரை டு ஒன்பது, குளிகன் ஒன்றரை டு மூணு, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு பன்னிரெண்டு. சந்திராஷ்டமம் உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் நட்பு, மிதுனம் ஜெயம், கடகம் பீடை, ஜாக்கிரதையாக இருங்க. சிம்மம் இன்பம் இன்சொல், கன்னி களிப்பு, துலாம் சாதகம், விருச்சிகம் எதிர்ப்பு, தனுசு நிறைவு, மகரம் ஆதாயம், கும்பம் தாமதம், மீனம் உயர்வு. நாளைய விசேஷங்கள்: உலகை ஆட்டி வைக்கும் விரும்புபவன் முதலில் தன்னை இயக்கி வைத்து கொள்ள வேண்டும். முதல்ல உலகத்தை இது பண்ணணும்னு நினைக்கிறோம், தன்னை முதல்ல இது பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைய விசேஷங்கள்: ஒன்று ஏழு ஜூலை மாதம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி உத்திர அபிஷேகம், சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் நாளைக்கு வந்து ஒன்றே முக்கால் வரைக்குமே இருக்குது சஷ்டி விரதம். அதற்கு அதிதின்னு போட்டிருக்கு. குமார சஷ்டி, அதாவது இன்றைக்கு இன்றைக்கு ஒன்று பத்திலிருந்து நாளை ஒன்றே முக்கால் வரைக்கும் குமார சஷ்டி தான். ஆனி திருமஞ்சனம்.
அவ நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறும் ஆனி திருமஞ்சனங்கிறது. அதே மாதிரி மாதப்பிறப்பு, நாம் வந்து தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அரிசி, பருப்பு, கல்லுப்பு, பூ, மஞ்சள் வாங்கி இங்கே சாமி முன்னாடி இங்கே ஒரு பத்து பத்து ரூபாய்க்கு, அப்படி இல்லைன்னா வீட்லேயே இருக்கிறத கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஓகே, இருக்கிறத ஒரு மங்களகரமான பொருளை எடுத்து நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினையை தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவான் நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பேரும் கிடந்தீங்க படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்னைக்கு வந்து சித்திரை வைகாசி ஆனி மாதம் கடைசி நாள் முப்பது திங்கட்கிழமை பதினாறு இன்று சஷ்டி விரதம், குமார சஷ்டி. நாளைக்கு ஆனி திருமஞ்சனம், ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம், பாக்கியப்படி சஷ்டி, வியாதிதம், சிரார்த்தம். அதனால் ஆனி திருமஞ்சனத்தில் கலந்துக்கோங்க. இன்று குமார சஷ்டியும் ஆசாட நவராத்திரி நடந்து கொண்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த ஆசாட நவராத்திரியிலே முருகப்பெருமானோடு வா நடரா முருகப்பெருமானோடு இன்று வந்து எந்த இது எடுத்து வச்சு காணும். இன்று முருகப்பெருமானோடு ஆஷாட நவராத்திரி வாராகி தாயாரும் சேர்ந்திருக்கின்றார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாராகி தாயாரோட புக்கு எடுக்கலையேன்னு நினச்சேன். அதனால் வாராகி தாயாரும் முருகப்பெருமானும் சேர்ந்து நிகழ்கிறார். நாளைக்கு நடராஜ பெருமானும் வாராகி தாயாரும் சேர்ந்து அருள் பாலிக்கின்றனர். ஆகையினால் இந்த ஒன்பது நாட்களும் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாளே. நாம் வந்து இவர்களை நினைத்து நாம் ஆராதனை வழிபாடு செய்வோம். ஸ்ரீ வாராகி வழிபாடும் அதன் பலன்களும் சகல ஐஸ்வர்யங்களும் தரும்.
சப்த கன்னிமார்களாக ஐந்தாவது தாயாராக இருக்கின்றார்கள். சோழர் காலத்து கோவில்கள் அத்தனையுமே வாராகி தாயாருக்கு சந்நிதி இருக்கும். அதே மாதிரி தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலில் தனி மிக மிக சிறப்பு. ராஜராஜ சோழன் தான் வாராகி தாயாரை இது பண்ணுவார். விவசாயம் நிலம் வேணுமா வாராகி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. பொருளடக்கம் வாராகி வாராகி வழிபாடு, ஜபத்திற்கான மந்திரங்கள், ஜபத்திற்குரிய இடங்கள், வாராகி வசீகரண யந்திரம், ஸ்வப்ன வாராகி பூஜை யந்திரம், வாராகி மூலமந்திரம், அஸ்வாரூடோ அஸ்வாரூடாம்பா மகாமந்திரம், வாராகி அஷ்டகம், வாராகி ஸ்தோத்திரம், வாராகி அனுகிரக அஷ்டகம், வாராகி பன்னிரு நாமங்கள், வாராகி சகஸ்ரநாமம், வாராகி மந்திரம், வாராகி கவசம், ஆதிவாராகி நிஸ் நிக்ரஹாஷ்டகம், வாராகி மாலை, வாராகி நூற்றி எட்டு போற்றி, ஆதி வாராகி ஸ்தோத்திரம், வாராகி சித்தி அர்ச்சனை, இத்தனை இருக்குது இந்த புக்கில். சக்தி வழிபாட்டில் வாராகி வழிபாடு. சப்த கன்னிமார்களில் ஐந்தாவது தாயாராக இருக்கும் வாராகி தாயாரை அம்பிகையை பூஜை செய்து பூர்வ புண்ணிய பலத்தினால் வருவது எதிலும் சக்தியே பிரகாசிக்கிறது என்று ஒரு ஒரு வரலாறு இருக்கிறது. வாராகிக்கு ஏற்ற மாலை செவ்வரளி மாலை, வாராகிக்கு ஏற்ற புஷ்பம் செந்தாமரை வெண்தாமரை, வாராகிக்கு ஏற்ற கிழங்கு தாமரை கிழங்கு, அல்லிக்கிழங்கு, தண்ணீர் விட்டான் கிழங்கு, மாவலிக்கிழங்கு, மாகாவி கிழங்கு, பனங்கிழங்கு. வாராகிக்கு ஏற்ற வாசனை தவிர மறிக்கொழுந்து, கருப்பு துளசி, செந்தாழை, ம மல்லி தளிர்கள். வாராகிக்கு ஏற்ற வேர்கள் வெட்டிவேர், அல்லிவேர், மல்லிவேர், சிறுநன்னாரி வேர், பெருநன்னாரி வேர். வாராகிக்கு ஏற்ற வஸ்திரங்கள் செவ்வண்ண வஸ்திரங்கள் ஹோமத்தில் சேர்க்க வேண்டும். வாராகிக்கு ஏற்ற நெய்வேத்தியங்கள் கருப்பு உளுந்து வடை, பாதாம் கேசரி, முந்தூர் உருண்டை, இத்துடன் பானகம். சிம்ம வாகனத்திலே அமர்ந்திருக்கும் வாராகி மகிமை வாக வாராகி புலிவாகன வாராகி, வெண்குதிரை வாகன வாராகி. ஜபம் எப்படி இருக்க வேண்டும் என்று இடம் எப்படி இருக்க, சுத்தமான இடத்தில் தர்பாசனத்தில் அல்லது மான்தோல் அல்லது வஸ்திரம் இலை மீது அமர்ந்து மனதை ஒருமுகப்படுத்தி நாம் செய்ய வேண்டும். பூஜை அறை பசும் அதாவது பசும் சாணத்தினால் வழிபாடு பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி ஸ்ரீ வாராகி வசீகரண யந்திரம், ஸ்ரீ ஸ்வப்ன வாராகி பூஜா யந்திரம். இங்கே பாருங்கள், க்ளோஸ்அப்பில் பார்க்க முடியல. சரி, இன்னொரு நாள் நான் படம் எடுத்து வீடியோவை நான் கொடுக்குறேன். வாராகி மூல மந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வர வரஹமுகி வரா வராகமுகி அந்த அந்தினி நமக.
ஓம் ஸ்ரீ அஸ்ய ஸ்ரீ வாராகி மகாமந்திராலய பகவான் பைரவ ரிஷி ருஷ்டி வாராகி தியானம் மகாசக்தி தேவதா நியாசம் நிறைய இருக்குங்க. அஸ்வாஸ்ரூட அம்பா அஸ்வாரூடாம்பா மந்திரம், வாராகி ஸ்தோத்திரம் நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நீங்கள் இது பண்ணுங்கள். அதனால் தமிழ்நாட்டில் ஸ்ரீ வாராகிக்கென ஒரே ஒரு இடத்தில்தான் பழமையான கோவில் இருக்கிறது. அதாவது தஞ்சை பெரிய கோவிலில் ஸ்ரீ வாராகிக்கென்று தனி கோவிலே உள்ளது. உங்கள் பு அதனால் நாம் வாராகி தாயாருக்குரிய அத்தனை இதுவும் நம்ம சொன்னால் ரொம்ப நல்லது. இன்று முருகப்பெருமானுக்குரிய ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ சட்கோண கோலம் போட்டு நம்ம வணங்குவோம். வாராகி தாயாருக்குரிய இதை உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லுங்கள். ஒரு சின்ன புக்கு இருக்குது, பத்து ரூபா பாஞ்சு ரூபா தான். முடியும் போது வாங்குங்க. இல்லை அம்மாவை நினைத்து நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா கூட போதும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். நாளைக்கு அழகான ஆணி திருமஞ்சனத்தோடு சஷ்டி விரதமும் இருக்குது, ஆஷாட நவராத்திரியும் இருக்குது, ஆணி திருமஞ்சனம் நடராஜ பெருமானுடைய இதுவும் இருக்குது. வருடத்தில் ஆறு முறை நடக்கும், அது உங்களுக்கே தெரியும். அதையும் நாளைக்கு போய் தரிசனம் பண்ணுங்கள். காலையிலே பண்ணிடுவாங்க. நீங்கள் இது பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வருட மாதத்தின் முதல் நாள், ஜூலையின் முதல் நாள், நாம் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்த்து தீர்ந்து கடன்கள் அனைத்தும் தீர்ந்து நாம் சுபிக்ஷமாக வாழுவோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.